இடிந்து விழும் நிலையில் anganwadi கட்டிடம். மாவட்ட ஆட்சியரின் பார்வைக்கு சென்றும் மௌனம் காத்து வரும் அதிகாரிகள். தங்களது குழந்தைகள் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என அஞ்சும் பெற்றோர்கள். தற்காலிக கட்டிடத்தில் படித்து வரும் குழந்தைகளுக்கு அசம்பாவிதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பு என அடுக்கடுக்காய் கேள்வி கேட்கும் பெற்றோர்கள். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள நவநீத கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் anganwadi கட்டிடம் மிக மோசமான நிலையில் இருப்பதாக பொதுமக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மின்சார வயர்கள் அறுந்து தொங்கிய நிலையில் இருந்தும் சுவர்களில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாலும் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. இதனால் anganwadiக்கு வரவேண்டிய 14 குழந்தைகள் தற்போது அருகிலுள்ள தனியார் கட்டிடத்தில் தற்காலிகமாக பாடம் நடத்தப்படுகின்றன. வரவிருக்கும் மழைக்காலத்தில் கட்டிடம் முழுமையாக இடிந்து விழும் அபாயம் இருப்பதாக கூறும் அப்பகுதி மக்கள் கட்டிடத்தை உடனடியாக இடித்து புதிய anganwadi கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். ஏற்கனவே பலமுறை ஊராட்சி அலுவலகத்தில் மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு எழுப்பியுள்ளனர்.
இந்த பில்டிங்கை எங்களுக்கு ரொம்ப பழுதடைஞ்சு மின்சார வயர் ரொம்ப துண்டிக்கப்பட்டு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இதை உடனே இதை மாவட்ட நிர்வாகம் உடனே நீக்கி கொடுக்கணும். இந்த உடனே இந்த இடத்த நீக்கி கொடுத்தீங்கன்னா, புது பில்டிங் கட்டி கொடுத்தீங்கன்னா வெளி ஸ்கூலில் படிக்கிற பசங்க ஒரு 10-15 பசங்க வந்து சேர்ந்து எக்ஸ்ட்ரா படிப்பாங்க. இந்த இடத்துல பெரியவங்க எல்லாமே நைட்டு தூங்க வராங்க. எப்படின்னா இடிஞ்சு விழுற நிலமையில இருக்குது. இப்போ மழை காலங்கனால லேசாக 2 மழை பெஞ்சாலுமே இடிஞ்சு விழுற நிலமையில தான் இருக்குது. சின்ன சின்ன பசங்க உள்ளே விளாடுறாங்க. கரண்ட் கம்பியில் ரொம்ப ஆபத்தான முறையில் இருக்குது. அதனால் அதையும் நீக்கி தரணும். இதை சம்மந்தமாக உள்ள நிர்வாகத்துக்கு, இந்த சம்மந்தப்பட்ட நிர்வாகத்துக்கு 2 டைம் மனு கொடுத்தோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் இது மாவட்ட நிர்வாகமும் எந்த துறை சம்மந்தப்பட்ட துறையை எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மக்களும் படிக்கிறதுக்கு, பசங்க படிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
ஏற்கனவே பலமுறை ஊராட்சி அலுவலகத்தில் மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். விசில் செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து அன்பழகன்.